Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். ஜனவரி 22ஆம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன சொல்கிறாங்கன்னா, பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு மற்றும் பாலராமர் சிலை பிரதிஷ்டை ஆகியவை ஜனவரி 22ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. குடமுழுக்கு விழாவை உலகமே வியக்கும் வண்ணம் நடத்துவதற்காக மத்திய அரசு பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை செய்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு முன்னிட்டு ஜனவரி 22ஆம் தேதியான இன்று புதுச்சேரி மாநிலத்திற்கு பொது விடுமுறை விடப்படுவதாக அம்மாநில முதல்வர் அறிவித்துள்ளார். ஏற்கனவே ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு இன்று அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் பொதுத்துறை வங்கிகள், அஞ்சல் அலுவலகங்கள், மத்திய காப்பீட்டு நிறுவனங்கள் ஆகியவை இயங்காது என்றும் புதுச்சேரி ஜிப்மர் மற்றும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பங்குச்சந்தைகள் இன்று செயல்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 12 மாநிலங்களுக்கு பொது விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் இன்று பொது விடுமுறை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க அம்மாநில முதல்வர். இது எதற்காகனா அயோத்தி ராமர் கோயிலோட குடமுழுக்கு விழா இன்று சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கும் இன்றைக்கி அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பொதுத்துறை வங்கிகள், அஞ்சல் அலுவலகங்கள், மத்திய காப்பீட்டு நிறுவனம், இந்த மாதிரி ஜிப்மர், டெல்லி எய்ம்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்று அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. மேலும் இன்று மதியம் 2:30 மணியிலிருந்து வேலை நேரமாக கருத்தில் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்று பங்குச்சந்தையும் செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.